கட்டுரை. பிராமண பத்திரிகைகளின் பிரசாரம் உஷார் உஷார் உஷார். சித்திரபுத்திரன். பொதுஜனங்கள் தேசத்தின் உண்மை நிலையை உணர்வதற்கு ஆதாரமாயிருப்பது வர்த்தமான பத்திரிகைகள் என்று சொல்லுவார்கள். ஆனால் அவை நமது நாட்டின் உண்மை நிலையை மறைத்து பொய்யைச் சொல்லி பாமர ஜனங்களை ஏமாற்றி ஒருவரை கெடுத்து ஒருவர் பிழைப்பதற்குத்தான் அவை முழுவதும் ஆதாரமாய் இருந்து வருகிறது. நமது நாட்டை பொறுத்தவரையில் பெரும்பான்மையான மக்கள் தங்கள் முன்னோர்கள் எவ்வளவு பெருமை உடையவர்களாயும் இத்தேசத்தையே ஆண்டவர்களாயும் பராக்கிரமசாலிகளாகவும் இருந்து வந்திருந்த போதிலும் இன்றைய தினம் பிற்பட்டவர்களாகவும் சூத்திரர்களாகவும் இருப்பது ஏன்? இதற்கு பொறுப்பாளி யார் என்று பார்த்தால் அது நமது நாட்டு பத்திரிகைகளே ஆகும். தற்காலம் நமது நாட்டில் செல்வாக்கு பெற்று பெரும்பாலோர் கையிலும் ஊசலாடுவது பிராமண பத்திரிகைகளே அல்லவா? அப்பத்திரிகைகளுக்கு அவ்வவ்விடங்களின் சமாச்சாரங்களை எழுதியனுப்பும் நிருபர்களும் பிராமணர்களே அல்லவா? அப்பத்திரிகைகளுக்கு ஏஜெண்டுகளாயிருந்து வெற்றுக் கொடுப்பவர்களும் பெரும்பாலும் பிராமணர்களே அல்லவா? அப்படி இருந்தும் அதற்கு பணம் கொடுத்து வாங்கி படித்து கெட்டுப் போகிறவர்கள் பிராமணரல்லாதார்களாகவே மாத்திரம் இருக்கிறார்கள். பிராமண பத்திரிகைகள் இது சமயம் நமது நாட்டில் ஒவ்வொரு பட்டணங்களிலும் கிராமங்களிலும் பிரவேசித்திருக்கின்றது. அங்குள்ள படிக்கத்தகுந்த ஒவ்வொருவரும் அப்பத்திரிகைகளை படிப்பதும் அவற்றை உண்மை என்று நம்புவதும் மற்றவர்களுக்கு அவற்றை எடுத்துச் சொல்லுவதுமான வழிகளில் பிராமண பத்திரிகைகளின் அபிப்பிராயத்தை தேசமெல்லாம் பரப்பச் செய்து விடுகின்றன. சாதாரணமாய் நமது கிராமங்களில் உள்ள பாமர ஜனங்களும் சுதேசமித்திரன் என்னும் பிராமண பத்திரிகையின் அபிப்பிராயத்தைத்தான் உண்மையான ராஜ்ய அபிப்பிராயம் என்றும், அது யார் யாரை தலைவர் என்று சொல்லுகிறதோ அவர்களே தலைவர்கள் என்றும், அது யார் யாரை தேசத்துரோகி என்று சொல்லுகிறதோ அவர்களே தேசத்துரோகி என்றும், அது சொல்லுகிறபடியெல்லாம் நடப்பதும் நினைப்பதும் தான் தேச கைங்கரியம் என்றும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோலவே மற்றும் சுயராஜ்யா என்னும் ஒரு தமிழ் தினசரி பத்திரிகையும் பிராமணர்களால் நடத்தப்பட்டாலும் பிராமணரல்லாதாரை ஏமாற்றுவதற்காக வேண்டி அதன் உண்மை பத்திராதிபர்கள் பெயரை மறைத்து பிராமணரல்லாதார் பெயரை போட்டு ஏமாற்றி வருகிறார்கள். உண்மையில் அதன் ஆசிரியர்கள் ஒரு ஐயங்கார் பிராமணரும் ஒரு விபூதி பிராமணருமாயிருக்க அது வெளியில் தெரிந்தால் அப்பத்திரிகையே பிராமண பத்திரிகை என்று பாமர ஜனங்கள் நினைத்து விடுவார்கள் என்று வேண்டுமென்றே மறைத்துவிட்டு ஒத்துழையாமையில் ஈடுபட்டு தங்கள் உத்தியோகங்களை விட்டு கஷ்டப்பட்டதால் செல்வாக்கு ஏற்பட்டிருக்கும் ஸ்ரீமான்கள் கிருபாநிதி, திரிகூட சுந்தரம்பிள்ளை ஆகிய இருவர் பெயர்களைக் காட்டி தங்கள் நன்மைக்கான அபிப்பிராயங்களை மேற்படியார்கள் அபிப்பிராயம் என்று நினைக்கும்படி ஜனங்களுக்குள் புகுத்தி வருகிறார்கள். இந்த பிராமணரல்லாத கனவான்களும் கொஞ்சமும் கவலையில்லாமல் இவ்வித செய்கைக்கு தங்கள் பெயரை கொடுத்திருக்கிறார்கள். பெரும்பாலும் இப்பத்திரிகைகளுக்கு மூலதனம் ஏறக்குறைய முக்கால் பாகம் பிராமணரல்லாதார்களுடையதே.
அதை வாங்கி வாசித்து அவர்களுக்கு லாபம் கொடுக்கிறவர்களும் பிராமணரல்லாதார்களே. இவ்வளவு இருந்தாலும் இப்பத்திரிகைகளைக் கண்டால் பிராமணரல்லாத தலைவர்கள் என்போர்களிலும் பத்திராதிபர்கள் என்போர்களிலும் பெரும்பாலோர் பூனையைக் கண்ட எலி போல் நடுங்குகிறார்கள். தங்கள் ஜாதகத்தையே அவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு அந்த பிராமண பத்திரிகைகளையே தங்களுக்கு பலன் எழுதும்படி பல்லை கெஞ்சிக் கொண்டு திரிகிறார்கள். மகாத்மா போன்றவர்களே இப்பிராமண பத்திரிகைகளைக் கண்டால் சில சமயங்களில் பயப்பட்டு சமயோசிதமாய் நடக்க வேண்டியிருக்கிறது என்றால் ஐயோ பாவம், மற்ற ஆகாசக் கோட்டைகளைப் பற்றிச் சொல்லவும் வேண்டுமா? அப்புறம் குட்டித் தலைவர்கள், தொண்டர்கள் என்போர்களைப் பற்றி கேட்கவும் வேண்டுமா? இம்மாதிரி ஒரு பெரிய சமூகத்தையே அதன் தலைவர்கள் என்போரையே இப்பத்திரிகைகள் அடக்கி ஆண்டு கொண்டு தங்கள் ஆதிக்கத்தை பலப்படுத்திக் கொண்டு வருவதை எத்தனை நாள்களுக்குத்தான் சகித்துக் கொண்டு வருவது என நினைத்து சரியான மனிதர்கள் என்போர் யாராவது துணிந்து இதன் தந்திரத்தை வெளிப்படுத்த கொஞ்சம் பிரயத்தனப்பட்டால் அவர்களை அடியோடு ஒழிக்க பிராமண பத்திரிகைகளும் பிராமண தலைவர்களும் பிராமண அதிகாரிகளும் எல்லாரும் ஒன்று சேர்ந்து விடுகிறார்கள். அந்த சமயங்களில் ஐயர், ஐயங்கார், ஆச்சாரியார், ராவு என்கிற பேதமே இல்லாமலும் மிதவாதி, சுயராஜ்ய கட்சி, ஒத்துழையா கட்சி, காந்தி சிஷ்ய கட்சி, சர்க்கார் உத்தியோகஸ்தர் என்கிற வித்தியாசமே இல்லாமலும் ஒரே கட்டுப்பாடு, கம்பியில்லாத தந்தி போல் ஒரே அபிப்பிராயம், ஆளுக்கொரு வேலை, அதாவது பத்திரிகைகளில் வைவது ஒருவர், பிரசங்கம் மூலம் வைவது ஒருவர், பணம் கொடுத்து வையச் சொல்லுவது ஒருவர், காந்தியிடம் சாடி சொல்லுவது ஒருவர், சர்க்காருக்கு காட்டிக் கொடுப்பது ஒருவர், அதிகாரத்தைக் கொண்டு நசுக்குபவர் ஒருவராக ஒவ்வொருவரும் தங்களாலானதை உடனே செய்ய புறப்படுவதன் மூலம் எப்பேற்பட்டவனையும் நடுங்கச் செய்து விடுகிறார்கள். உதாரணமாக ஸ்ரீமான் திரு we Kalyanasundara Mudaliar நிலைமையை பார்த்தாலே இதன் உண்மை பொது ஜனங்களுக்கு நன்றாய் விளங்கும். சென்ற வருஷமெல்லாம் சுயராஜ்ய கட்சியை வைது கொண்டிருந்தவரும் கொஞ்ச நாளைக்கு முன்பெல்லாம் வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை ஒப்புக்கொண்டிருந்தவரும் செல்வச் செருக்கும் செல்வாக்கு பெருக்கும் நிலைக்காது என்று ஸ்ரீமான் எஸ் சீனிவாச ஐயங்காருக்கு சாபம் கொடுத்தவரும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் பெற காங்கிரஸ் தான் தகுந்த இடம் என்று காஞ்சி அக்ராசன பிரசாரத்தில் சொன்னவரும் ஸ்ரீமான் ஈ வே ராமசாமி நாயக்கர் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரான போது ஸ்ரீமான்கள் வ வே சு ஐயர், சீனிவாச ஐயங்கார் சிஷ்யர்கள் முதலியவர்கள் ஸ்ரீமான் நாயக்கர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த காலத்தில் ஒரு பிராமணரல்லாதாரான ஸ்ரீமான் ஈ வே ராமசாமி நாயக்கர் அக்ராசனம் வகிப்பதை பொறுக்க மாட்டாமல் பிராமணர்கள் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறார்கள், சட்டசபையில் செய்வது போலவே இங்கும் செய்கிறீர்களா என்று கேட்டவருமான நமது முதலியார் இப்போது தன்னை மாரீசன் என்று சொன்னவரும் காந்தியடிகளுக்கு புத்தியில்லை என்று சொன்னவரும் ஒத்துழையாமை சட்டவிரோதம் என்று சொன்னவருமான ஸ்ரீமான் சீனிவாச ஐயங்கார் பின்னால் தெரிந்து கொண்டோம். அந்த ஸ்ரீமான் சீனிவாச ஐயங்காரையே தமிழ்நாட்டுக்கு தலைவராக்க பாடுபட்டுக் கொண்டும் சுயராஜ்ய கட்சி யோக்கியமான கட்சி என்றும் அதனிடமும் அதன் தலைவரிடமும் ஒத்துழையாமை வாசனை அடிக்கின்றது என்றும் சட்ட மறுப்பு அந்த கட்சியில் தொக்கியிருக்கின்றது என்றும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் கூடாது என்றும் முன் தான் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் கேட்டது கூட ஜஸ்டிஸ் கட்சியை ஒழிப்பதற்கு என்றும் காங்கிரசில் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் கேட்கக்கூடாது என்றும் சுயராஜ்ய கட்சிக்கே ஓட்டு கொடுங்கள் என்றும் சொல்லுவதானால் அதன் சக்தி எவ்வளவு என்பது ஒருவர் சொல்லாமலே விளங்கும். இவ்வளவு பயமும் மாறுதலும் இப்பேற்பட்டவர்களுக்கெல்லாம் வர காரணம் என்ன? பாமர ஜனங்கள் பிராமண பத்திரிகைகளை வாங்கி படிப்பதும் பிராமண தலைவர்களை கொண்டாடுவதும் அவர்கள் சூழ்ச்சிகளை அறியாமல் இருப்பதும் அவர்கள் கையில் இருக்கும் அதிகாரங்களுக்கு பயப்படுவதுமே அல்லாமல் வேறு என்ன? ஆதலால் ஆங்காங்குள்ள பிராமணரல்லாத பிரமுகர்கள் தங்கள் சமூகத்திற்கு நன்மை செய்ய வேண்டுமென்றிருந்தால் தங்கள் சமூகம் இம்மாதிரி ஏமாறியவர்கள் ஆகாமல் இருக்க வேண்டுமென்று விரும்பினால் ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு குடிசையிலும் திராவிடன், குடியரசு முதலியவைகள் போன்ற உண்மை உரைக்கும் பத்திரிகைகளை செலுத்த வேண்டும். உண்மை உரைப்பதன் மூலம் அதன் ஆசிரியர்கள் பிராமண அதிகாரத்தால் ஜெயிலுக்கு போக வேண்டிய அவசியம் ஏற்பட்டாலும் தயாராய்த்தான் இருப்பார்கள். ஆதலால் வஞ்சக பத்திரிகைகளை பார்த்து மோசம் போகாமல் இருக்கச் செய்ய வேண்டும். இந்த காரியங்களை நீங்கள் செய்யாமலிருந்தால் வரப்போகும் சட்டசபை எலெக்ஷனில் பிராமணரல்லாதார் கண்டிப்பாய் தோற்கடிக்கப்பட்டு போவார்கள். ஸ்ரீமான்கள் டி எம் நாயரும் ச பி டி செட்டியாரும் எவ்வளவோ அரும்பாடுபட்டு பிடித்துக் கொடுத்த கோட்டையே மறுபடியும் பிராமணர்கள் சுவாதீனப்படுத்திக் கொண்டு உங்களை வெளியாக்கிவிடப் போகிறார்கள். அப்புறம் பத்து வருடமோ நூறு வருடமோ கடவுளுக்குத்தான் தெரியும். வீணாய் சர்க்காரை நம்பிக்கொண்டிருப்பதில் பிரயோஜனம் இல்லை. சர்க்கார் எந்த கை வலுக்குமோ அந்த கையில் சேர்ந்து விடுவார்கள். இப்பொழுதே சர்க்காருக்கு பிராமணர்களிடத்தில் பயம் வந்துவிட்டது. அவர்கள்தான் அடுத்த சட்டசபையில் ஜெயிக்கப் போகிறார்கள் என்று எண்ணிக்கொண்டு அவர்களை இப்பொழுதிருந்தே தடவி கொடுத்துக் கொண்டு வருகிறார்கள். பிராமணரல்லாதாரே, எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. குடியரசு கட்டுரை, பிப்ரவரி இருபத்தெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.